வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரிஷபராசி நேயர்களே, சூரியன் ஒன்பதில் இருப்பதால் நேர்மைக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். புது முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரியன் பத்தில் இருப்பதால் அந்நிய வர்த்தகத்தில் லாபம் மேம்படும். செய்கின்ற முயற்சியில் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வமும் ஏற்படும். செவ்வாய் இரண்டில் இருப்பதால் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வாதத் திறமையினால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதன் ஒன்பதில் இருப்பதால் வித்தியாசமான சில சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ஐந்து இரண்டு இருபத்தி ஐந்து முதல் புதன் பத்தில் இருப்பதால் மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்களை குறைந்து புதிய கண்ணோட்டம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பதினொன்றில் இருப்பதால் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் சிந்தித்து செயல்படவும். சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதால் பொன் பொருட்சேர்க்கை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சிறு மற்றும் பெருந்தொழில் லாபங்கள் மேம்படும். குரு ராசியில் இருப்பதால் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சனி பத்தில் இருப்பதால் சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். ராகு பதினொன்றில் இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கேது ஐந்தில் இருப்பதால் கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். வழிபாடு: மகாலட்சுமியை வழிபட மங்களங்கள் மேம்படும், தீமைகள் மறையும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.